மல்லாண்டு தோள் மணிவண்ணாவும் செவ்வடி செவ்வி திருக்காப்பு.
அஸ்மத்குருசமாரம்பாம் யதிசேகரமத்யமாம் லக்ஷ்மீவல்லபபர்யந்தாம் வந்தே குருபரம்பராம். ஆழ்வார்கள் வாழி அருளிச் செயல் வாழி தாழ்வாதுமில் குறவர்தாம் வாழி ஏகழ்வாறுமுய்ய அவர்களுரைத்தவைகள்தாம் வாழி செய்யமறை தன்னுடனே சேர்ந்து. கண்ணபிரான் கானகத்திலே சென்று கன்றுகளையெல்லாம் மேய்த்து விட்டு திரும்பி வருகின்ற காலத்திலே அவனுடைய அழகைக் கண்டு அனுபவித்ததென்ன, காட்டிலே அவனுக்கு ஏற்பட்ட ஆபத்துக்களையெல்லாம் சொல்லி வருந்தியதென்ன, இதெல்லாம் இந்த பெரியாழ்வார் திருமொழி மூன்றாம் பத்து மூன்றாம் திருமொழியிலே அனுபவிக்கிறார் பெரியாழ்வார். அதிலே எட்டாவது பாசுரம் இப்பொழுது நம்முடைய அனுபவத்திற்கு விஷயமாகிறது. இந்த எட்டாவது பாசுரத்திலே கோவர்தன மலையை தூக்கி கொண்டு கண்ணபிரான் நின்ற சரித்திரம், இந்திரன் கல்மழை பொழிய அந்த சரித்திரத்தை நினைத்துக் கொள்ளுகிறார். உடனே அத்தனையும் உண்ட உனக்கு இனிமேல் உணவிடுவதற்கே எனக்கு அச்சமாக இருக்கிறது என்று கண்ணனை பார்த்து சொல்லுவதாக இந்த பாசுரம் அமைந்திருக்கிறது.
கேட்டறியாதன கேட்கின்றேன் கேசவா கோவலரிந்திரர்க்கு காட்டிய சோறும் கரியும் தயிரும் கலந்துடன் உண்டாய் போலும்.
கூட்ட முதலிலே உந்தன்னைக் கொண்டு ஒருபோது மெனக்கரிது வாட்டமிலா புகழ் வாசுதேவா உன்னை அஞ்சுவன் என்ன தொட்டம்.
கண்ணபிரானே, கேட்டறியாதன கேட்கின்றேன் என்கிறாள். இதுவரைக்கும் நான் கேட்காத விஷயமெல்லாம் இப்பொழுது கேள்விப்படுகிறேன். ஏனென்றால் யசோதை அதை நேரே பார்க்கவில்லை போலும், அதனால மற்றவர்கள் சொல்லித்தான் இந்த நிகழ்ச்சியை கேட்டிருக்கிறாள் போல் இருக்கிறது. அதனால அவள் என்ன சொல்லுகிறாள், கேட்டறியாதன கேட்கின்றேன். அல்லது இப்படி கூட சொல்லலாம், இதுவரை இது மாதிரி அவள் பார்த்திருந்தாலும் கூட இதுவரை நான் காதால் கூட இப்படி கேள்விப்பட்டதில்லையே, இன்றைக்கு அந்த நிகழ்ச்சி நடைபெறுகிறது என்று அவள் சொல்லுவதாகவும் கொள்ளலாம். என்ன நடந்தது? கேசவா, கேசவன் என்கிற சொல்லாலேயே அனைத்து தெய்வங்களுக்கும் அவனே தலைவன் என்று தெரிவிக்கப்பட்டு விட்டது. கேசவன் என்னால் பிரம்மருத்ரர்களுக்கு தலைவன் என்பது பொருள். அவன் என்ன பண்ண, கோவலர் இந்திரருக்கு காட்டிய சோறும் என்னார். இந்திரனுக்கு வருடா வருடம் அவர்களெல்லாம் பிரசாதங்களை கொண்டு போயிட்டு, அது கூட பெரியாழ்வார் ரொம்ப ரசமாக காட்டிய சோறுன்னார். காட்டிய சோறுன்னா கொண்டு போய் அவனுக்கு காட்டுவார்கள், பிறகு இவர்கள் தான் உண்பார்கள். இந்திரனுக்கு அதை நைவேத்தியம் என்று. இப்பொழுது நாம் கூட என்ன செய்கிறோம், எம்பெருமானுக்கு பிரசாதம் படைக்கிறோமே, போனகம் என்று தளிகை அமுது செய்ய பண்ணுகிறோமே, என்ன செய்கிறோம், காட்டிய சோறு எம்பெருமானுக்கு காட்டிவிட்டு பிறகு நாம் தான் உண்கிறோம். அதுபோலத்தான் அவர்களும் இந்திரனுக்கு காட்டிய சோறு அதற்கு மேல் கறி, கறி என்னால் காய்கறிகள் என்ன, அதற்கு மேலே தயிர் என்று இவை அத்தனையும் வண்டி வண்டியாக வைத்திருந்தார்களாம். அவற்றையெல்லாம் கண்ணபிரான் என்ன சொன்னான், என்ன செய்தான் என்னால், முதல்ல அவர்களை பார்த்து நமக்கு இந்திரனா மழை பொழிகிறான், இந்த மலையன்றோ மழை பொழிகிறது என்று சொல்ல, உடனே அவர்களும் அந்த மலைக்கே இட்டார்கள். என்ன செய்த கண்ணன் என்னால், நான் தான் கோவர்த்தன மலை என்று சொன்னான். அவை அத்தனையும் உண்டு விட்டான் என்று அந்த சரித்திரம் மேலே பெரியாழ்வாராலே 10 பாசுரங்களாலே மிகவும் விரிவாக அனுபவிக்கப்பட இருக்கிறது. பார்க்கலாம் விரிவாக. அப்படி காட்டிய சோறும் கரியன் தயிரும் கலந்து உடன் உண்டாய் என்று எல்லாவற்றையும் நீயே உண்டு விட்டாய் என்பதை நான் கேட்டு ரொம்ப எப்படி ஒரு பக்கம் ஆனந்தமாயிருந்தாலும் மற்றொரு பக்கம் என்ன தெரிகிறது என்னால், ஊட்ட முதலிலேன், இனிமேல் உனக்கு உணவிடுவதற்கு என்னிடத்துல ஒன்றுமே இல்லை. இவ்வளவு உண்பவனுக்கு நான் என்ன கொடுத்தால் உன்னுடைய வயிறு நிறையும் என்று எனக்கு தெரியவில்லையே. ஊட்ட முதலிலேன் ஒருபோதும் எனக்கரிது என்னால் இனிமேல் உன்னை ஊட்டுவது என்பது எனக்கு ஒருபோதும் எனக்கு உந்தன்னை கொண்டு எனக்கு மிகவும் அரிது என்று சொல்லுகிறாள். ஆகையினாலே இனிமேல் உன்னை எப்படி நான் உணவிட்டு வளர்க்கப் போகிறேன் என்று எனக்கு தெரியவில்லை. ஆனால் வாட்டமிலா புகழ் வாசுதேவா என்றால் வாட்டமில்லாத புகழை உடையவன். ஆக எப்படிப்பட்ட காரியங்களை செய்கிற பொழுதும் அதனாலே அவனுக்கு ஒரு குறைவும் ஏற்படுவதில்லை. அவனுடைய புகழ் மேலே மேலே ஓங்கித்தான் வளர்கின்றதாம். அப்படிப்பட்ட வாசுதேவா, இன்று தொட்டு உன்னை அஞ்சுவன், இன்று முதற்கொண்டு உன்னை நினைத்தவாறே நான் அச்சப்படுகிறேன் என்றே தெரிவிக்கிறாளாம் யசோதை. என்ன அச்சம் என்றால், இவ்வளவையும் உண்டு விட்டானே, இவன் என்ன மனித பிறவியா அல்லது தெய்வ பிறவியா என்று அந்த இடையர்களே கேட்டார்கள். அப்பா, இப்படிப்பட்ட அதிமானுஷமான காரியத்தை செய்கிறாயே, மலையை தூக்கி கொண்டு நிற்கிறாயே, நீ தேவோவா தானவோவா யக்ஷோவா கந்தர்வ ஏவவா என்றெல்லாம் அவர்கள் கேட்டார்கள் அல்லவா. அதே போல இங்கே யசோதை, அப்பா உந்தன்னை கொண்டு ஒருபோதும் எனக்கரிது, இனிமேல் உன்னை கொண்டு நான் பரிப்பது, உன்னை தாங்குவது என்பது எனக்கு மிகவும் சிரமமான காரியமாகிவிடும் போலிருக்கிறது. ஆகையினாலே வாட்டமிலா புகழ் வாசுதேவா, இன்று தொட்டு இன்று முதற்கொண்டு உன்னை நினைத்தாலே எனக்கு அச்சமாக இருக்கிறது என்று இந்த பாசுரத்திலே தெரிவித்தாள். ஆனாலும் அடுத்த பாசுரத்திலே அவனை தன்னுடைய குழந்தையாகவே நினைத்து அவனை நீராட, அதாவது அவனை அழைக்கிறாள். மறுபடியும் நீராடுவதற்கு வர வேண்டும். ஏனென்றால் கானகமெல்லாம் திரிந்து அவனுடைய கரிய திருமேனி வாடி இருக்கிறது. அதற்கு மேலே கற்று தூளிகான் என்று சொல்லும்படியாக புழுதி அலைந்த பொன்மேனியாய் இருக்கிறது. ஆனால மறுபடியும் அவனை நீராட வேண்டும் என்று அழைக்கிற பொழுது அதிலும் முக்கியமாக இன்றைக்கு நீ நீராடியே ஆக வேண்டும், என்ன தெரியுமா என்று காரணத்தையும் சொல்லுகிறாள் 9வது பாசுரத்திலே.
இன்னார் வெண்சங்குடையாய் திருநாள் திருவோணமின்னேழு நாள் முன் பண்ணேர் மொழியாரைக் கூவி முளையட்டி பல்லாண்டு கூறுவித்தேன்.
கண்ணாலம் செய்ய கரியும் கலத்ததறியுமாக்கி வைத்தேன். கண்ணாணி நாளை தொட்டு கண்ணின் பின் போவேன் கோலம் செய்திங்கே இரு.
என்னவென்று அழைக்கிறாள் அவனை? திண்ணார் வெண்சங்குடையாய் என்று, திண்ணிய சங்கை கையில் ஏந்தியவனே என்றே அவனை அழைக்கிறாள். வெண்சங்கம் ஒன்றேந்திய கண்ண என்றும் கூட திருமங்கையாழ்வார் கூட ஒரு பாசுரத்திலே எம்பெருமானை அழைக்கிறார். இன்றைக்கும் நாம் அப்படி சேவிக்க வேண்டுமென்னால் திருவல்லிக்கேணியிலே ஸ்ரீ பார்த்தசாரதி பெருமாள் சந்நிதிக்கு சென்றோமானால் அங்கே மூலவர் வேங்கடகிருஷ்ணன் அவர் எப்படி எழுந்தருளியிருக்கிறார்னால் திண்ணாறு வெண்சங்குடையாய் என்று சொல்லும்படியாக அப்படித்தான் எழுந்தருளியிருக்கிறார். அவரை பார்த்து, அந்த கண்ணனை பார்த்து என்ன தெரிவிக்கிறாள் தெரியுமோ? திருநாள் திருவோணம் இன்று 7 நாள். திருநாளான திருவோணம், அதாவது கண்ணபிரான் அவதரித்த நாள். என்னால் அவன் அவதரித்த நாள் என்கிறது அவர் ரோகிணி தானே என்று நீங்கள் நினைக்க வேண்டாம். ஏனென்றால் எம்பெருமான் எந்த நட்சத்திரத்திலே அவதரித்தாலும் அந்த நட்சத்திரத்திலே அந்த விஷ்ணுவனுடைய நட்சத்திரமான திருவோண நட்சத்திரத்தினுடைய அம்சம் கலந்திருக்குமாம். ஆயினாலேதான் இந்த எண்ணிக்கையிலே கூட அஸ்தம், திருவோணம், ரோகிணி என்கிற மூன்றும் ஒரே வரிசையிலே வரக்கூடிய நட்சத்திரங்களாக அப்படி அமைந்திருக்கும். ஆயினாலே திருநாள் இன்றைக்கு 7வது நாள் என்று தெரிவிக்கிறாள். இன்றிலிருந்து 7வது நாள் என்றோ உன்னுடைய நட்சத்திரமான திருவோண நன்னாள் திருவல்லிக்கேணியிலே பார்த்தசாரதிக்கும் பிரம்மோற்சவத்திலே திருவோண நன்னாள் என்றுதான் அவனுக்கு தீர்த்தவாரி ஆகிறது. ஆயினாலே அதுதான் திருநாள் பிரம்மோற்சவம், திருவோண நன்னாள். அது இன்றிலிருந்து 7வது நாள் என்று தெரிவிக்கிறாள். ஆஹா, அதற்காக நான் என்ன செய்தேன் தெரியுமா? முன் பன்னேர் மொழியாரை கூவி, பன்னேர் மொழியார் என்னால் மிகவும் இனிமையாக பாடுபவர்கள், பண்களை கொண்டு நன்றாக பாடுபவர்கள், பாடக்கூடிய பெண்கள், அவர்களையெல்லாம் கூவி முளையட்டி என்னால் அந்த உற்சவம் கிரகத்திலே ஒரு உற்சவம் நடைபெறுகிறது என்றால் அதற்கு முன்னாலே அங்குரார்ப்பணம் என்று ஒன்று செய்வார்கள். அதுதான் திருமுளை திருநாள் என்று. இன்றைக்கும் கூட கல்யாணங்களிலே பாலிகை ஏற்படுத்துவது என்று அப்படி பெண்களை கூப்பிட்டு அவர்களையெல்லாம் அழைத்து அவர்கள் பாடிக்கொண்டே அந்த பாலிகையை விதைப்பது என்கிற ஒரு சடங்கு இன்றைக்கும் செய்யப்படுகிறது. அதுதான் முளையட்டுதல் என்று பெயர். ஆஹா, அதைத்தான் நான் செய்திருக்கிறேன் என்று சொல்லுகிறாள். பன்னேர் மொழியாரை கூவி முளையட்டி பல்லாண்டு கூறுவித்தேன், அவர்களையெல்லாம் கொண்டு உனக்கு வாழ்த்து கூறும்படியாக இந்த குழந்தை நன்றாக இருக்க வேண்டும் என்கிற எண்ணத்தோடு அவர்கள் பாடிக்கொண்டே அந்த முளையை அப்படி நடுவார்களாம். அதை நான் செய்து வித்தேன். ஆக இப்பொழுது நான் என்ன செய்திருக்கிறேன் என்றால் கண்ணாலம் செய்ய, கண்ணாலம் என்னால் நாம் கல்யாணம் என்று சொல்லுகிறோமே அதுதான் அந்த இடையர்களுடைய குலப்பேச்சிலே அது கண்ணாலம் என்றே வருகின்றது. அது வழக்கு சொல்லாக அதை அப்படியே பெரியாழ்வாரும் இங்கே பயன்படுத்துகிறார். கண்ணாலம் செய்வதற்காக, கல்யாணம் செய்வதற்காக கரியும் கலத்தது அரிசியும் ஆக்கி வைத்தேன் என்று அதற்கு வேண்டிய உணவுகளையும் நான் சித்தப்படுத்தி வைத்திருக்கிறேன். கரியும் என்னால் காய்கறிகளை சமைத்து வைத்திருக்கிறேன். ஒரு கலத்திலே அரிசியை எடுத்து உணவையும் நான் சித்தப்படுத்தி வைத்திருக்கிறேன். இதெல்லாம் எதற்காக? உனக்கு நடைபெறப் போகிற அவதார உற்சவ கல்யாணத்திற்காக, அந்த திருநாளிலே செய்ய வேண்டியவற்றிற்காக கரியும் கலத்ததும் அரிசியும் ஆக்கி வைத்தேன். ஆயினாலே கண்ணா, நீ என்ன செய்ய வேண்டும்? நன்றாக நீராடி அமுது செய். நாளை தொட்டு கன்றின் பின் போகேல். நாளிலேந்து நீ கண்ணின் பின்னால போகவே வேண்டாம், வீட்டு கிரகத்திலேயே இரு. எதற்காக இப்படி நீ கன்றின் பின்னாலே போய் இப்படிப்பட்ட ஆபத்துக்களை எல்லாம் நீ விளைத்துக் கொள்ளுகிறாய்? அங்கே உனக்கு கானகத்திலே கல்லும் முள்ளும் குத்துமே, வெயிலாலே வருத்தம் ஏற்படுமே என்கிற துக்கம் ஒருபுறம். அதற்கு மேலே கானகத்திலே கன்றினுருவாகி மெய்புலத்தே வந்த கள்ள வசுரர் என்ன அவர்களாலே ஆபத்து, நீயாக வருவித்துக் கொள்ளுகிற ஆபத்து, அந்த காளியன் மீது பாய்ந்த ஆபத்து, நீ இடையர்களுக்கு உதவ போய் உனக்கு வந்த ஆபத்து, இந்திரன் பொழிந்த கல்மழையாலே வந்த ஆபத்து, இப்படிப்பட்ட ஆபத்துக்கள் எல்லாம் இனிமேல் உனக்கு நேரவே வேண்டாம். ஆகினாலே நாளை தொட்டு நீ கன்றின் பின் போகேல், போக வேண்டாம் என்று சொல்லி அவனை இப்படி அழைக்கிறாளாம் யசோதை. ஆஹா, இந்த திருமொழியிலே இருக்கக்கூடிய அந்த கீழே சொன்ன மூன்றாவது பாசுரம், அதாவது காடுகள் ஊடு போய் என்கின்ற பாசுரமும் சரி, அதே போல இந்த திண்ணார் வெண்சங்குடையாய் என்கின்ற ஒன்பதாவது பாசுரமும் திருக்கோயில்களிலே எம்பெருமானுக்கு திருமஞ்சனம் ஆயின பிற்பாடு வெண்ணெய் அடைந்த குணங்கும் என்கிற பதிகத்தை சேவிக்கின்ற பொழுது இந்த இரண்டு பாசுரங்களையும் அங்கே சேவிப்பது என்கிற ஒரு முறை இன்றைக்கும் உண்டு. என்னவென்றால் இப்பாசுரங்களிலே கண்ணனை யசோதை நீராட அழைக்கிறாள் என்பதுதான் காரணம். ஆக இப்படியெல்லாம் சொன்ன யசோதை கடைசியில அந்த யசோதை பாவனையிலே அருளி செய்த பெரியாழ்வார் இந்த 10வது பாசுரத்திலே இந்த 10 பாட்டை கற்பவர்களுக்கு பயன் சொல்லி தலை கட்டுகிறார். என்னவென்று சொல்லுகிறார் என்று பார்ப்போம்.
உத்தரவல்குலசோதனல்லாக்கி தன் புத்திரன் கோவிந்தனை கத்தினம் மேய்த்து வரக் கண்டுகந்து அவள் கற்பித்த மாத்தமெல்லாம்.
சத்தமில்லாதவர் வாழ்தரு தென்புதுவை விட்டுதித்தஞ்சொல் கத்திவை பாடவல்லார் கடல் வண்ணன் கடலினை காண்பர்களே.
புத்தரவு அல்குல் அசோதை நல்லாட்சி. புத்திலே நுழையக்கூடிய அரவு என்றால் பாம்பு. அந்த பாம்பை போன்ற சிறுத்த இடையை உடையவளான ஆய்ச்சி யசோதை. அந்த புத்தரவல்குல் அசோதை என்று நல்ல ஆய்ச்சியான அசோதை அவள் தன் புத்திரனான கோவிந்தனை அழைத்து அவன் கத்தினம் மேய்த்து வர கண்டு, கன்றுகளை எல்லாம் மேய்த்து விட்டு தன் இல்லத்திற்கு திரும்புகிறானே, அதை கண்டு அவள் மிகவும் மகிழ்ந்து அவள் ஒரு வார்த்தை சொன்னாள். அவள் கற்பித்த மாற்றம், அவள் சொன்ன வார்த்தைகள் எல்லாவற்றையும் சொன்னவர் யார் என்றால் செற்றமில்லாதவர் வாழ்தரு தென்புதுவை விட்டு சித்தன் என்னால் ஸ்ரீவில்லிபுத்தூருக்கு தலைவரான விட்டு சித்தர். ஸ்ரீவில்லிபுத்தூர் எப்படிப்பட்ட ஊர் என்னால் சற்றம் இல்லாதவர், அதாவது விரோதிகள் என்று ஒருவருமே இல்லாத ஊராம் ஸ்ரீவில்லிபுத்தூர். ஏனென்றால் பெரியாழ்வார் இருக்கிற ஊரிலே பகவானுக்கு விரோதிகளோ பாகவதர்களுக்கு விரோதிகளோ எப்படி இருப்பார்கள்? ஆயினாலே விரோதம் என்பது எதுவும் இல்லாத ஊரான அந்த சற்றமில்லாதவர்கள் வாழும்படியான ஸ்ரீவில்லிபுத்தூரிலே அவதரித்தவரான பெரியாழ்வார் அவர் அருளி செய்த இந்த விஷ்ணு சித்தன் சொல் கற்று இவை பாடவல்லார். இவற்றையெல்லாம் பாடவல்லவர்கள் அவர்களுக்கு என்ன பெருமை என்றால் கடல்வண்ணன் கடலினை காண்பர்கள் என்று கடல்வண்ணனான எம்பெருமான் அவனுடைய திருவடிகளை நேரிலே கண்டு சேவிக்கக்கூடிய பாக்கியம் கிடைக்கும் என்று சொல்லி இந்த திருமொழியை தலை கட்டுகிறார். யசோதா பாவனையிலே பாசுரங்கள் இதோடு நிறைவு பெறுகிறது என்றாலும் கூட பெரியாழ்வாருடைய கிருஷ்ணானுபவம் இன்னும் தொடர்கிறது. அது அடுத்த நிகழ்ச்சியிலே பார்ப்போம்.